quran ஏ சொல்லிடுச்சு, உங்களை அவ்வளவு ஈஸியாலாம் விட்டுற மாட்டோம் நீங்க மூமின்கள் என்கிற காரணத்தினால். ஹசிபன் நாஸ் ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா, நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்ன உடனே இந்த மக்கள் அப்படியே விட்டுவிடப்படுவோம் என்று எண்ணிக்கொண்டார்களா? வஹும் லா யுஃப்தனூன், அவர்கள் சோதிக்கப்பட மாட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டார்களா? நீங்கள் மூமின் ஆயிட்டீங்க, அல்லாஹ்வை நம்பிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களை சும்மா விட்டுற மாட்டான். அம் ஹசிபத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா வலம்மா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலவு மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பஸாவு வல்லராவு வஸுல்சிலு. நீங்க சொர்க்கத்துக்குள்ள ஈஸியா போயிட முடியுமா? உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் அவங்க ஆட்டுவிக்கப்பட்டதை போல நீங்க ஆட்டுவிக்கப்படாமலும் சொர்க்கத்துக்குள்ள போயிடலாம் நீங்க நினைக்கிறீங்களா? முடியாது. கண்டிப்பாக நீங்கள் சோதனைகளை, பிரச்சனைகளை, துன்பங்களை, இழப்புகளை, உயிரிழப்புகளை, பொருளாதார இழப்புகளை, பெரும் தியாகங்களை மேற்கொண்டாக வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறது நீங்கள் மூமின்களாக இருந்தால். இதற்கு முன்னால் ஒவ்வொரு காலத்திலும் நடந்துச்சு, ஒவ்வொரு காலத்திலையும் சத்தியத்துக்கு அசத்தியத்துக்கு எதிரான போர் நடந்துச்சு. ஆனால் அந்த காலத்திலே வாழ்ந்த மூமின்கள், முஸ்லிம்கள் அதை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டுமோ அவ்வாறு எதிர்கொண்டார்கள். யார் அதை எதிர்கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வரும் என்று அல்லாஹ் வாக்குறுதி இருக்கிறான். யாரு களத்துக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வரும். நீ களத்துக்கு வா, அல்லாஹ்வுடைய உதவி சேர்ந்து வரும். நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப், அல்லாஹ்வுடைய உதவியும் அல்லாஹ்வுடைய வெற்றியும் பக்கத்திலே இருக்கிறது. வைதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் கேட்டால் நான் அருகிலே இருக்கிறேன். உஜீபு தஅவத்த தாஇதா தான், அழைப்பவரின் அழைப்புக்கு நான் பதில் சொல்கிறேன் என்று துவா செய்யி, என்கிட்ட கேளு, என்னுடைய உதவி பக்கத்துல, நான் உடனே உனக்கு ஆன்சர் பண்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஒவ்வொரு காலத்திலும் அவ்வாறு உதவி தேடினார்கள், அல்லாஹ்வுடைய உதவி வந்தது. இன்னைக்கு வரைக்கும் நாம வரலாற்றை பத்தி பேசிக்கிட்டே இருக்கோம். வரலாற்றிலே அப்படி நடந்தது, போர் நடந்தது, ஜெயித்தார்கள், எதிரிகளை அழித்தார்கள், சண்டையிட்டார்கள், வெற்றி பெற்றார்கள், உயிர் துறந்தார்கள், ஆட்சியை பிடித்தார்கள், தக்க வைத்தார்கள், முஸ்லிம் உலகம் முழுவதும் ஒரு நல்லாட்சியை வழங்கினார்கள் என்னெல்லாம் இன்னைக்கு நம்ம பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறோம். நாம இன்னைக்கு பேசுறோமே, நாளைக்கு நம்முடைய சந்ததிகள், நம்முடைய வாரிசுகள் நம்மை பற்றி அப்படி பேசுவதற்கு நம்மிடத்துல என்ன இருக்கிறது?